கணம்புல்ல நாயனார். கணம்புல்ல நம்பிக்கும் அடியேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாடப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் வடவெள்ளாறு திருக்குவேலூர்னு சொல்லக்கூடிய ஒரு திருத்தலத்திலே பிறந்த அற்புதமான நாயனார். இந்த நாயனாருக்கு என்ன தொண்டுனா, எம்பெருமான் கோயிலே அங்கே இருக்கக்கூடிய வடவெள்ளாற்றங்கரையில் இருக்கக்கூடிய திருச்சடைநாதரை வழிபட்டு அவருடைய கோயிலுக்கு நெய் விளக்கு ஏற்றுவது இவருடைய தொண்டு. அரிவாட்ட நாயனார் ஆகட்டும், இவருடைய வரலாறுகள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். வறுமை எனும் பதம் தந்துன்னு சேக்கிழார் சொல்லுவாரு. அப்ப வறுமை என்கிற பதம் இவருக்கும் கிடைக்கும். அப்ப வறுமை அப்படிங்கிற காலத்தில் நாம வந்து கடினப்படுறோம், ஐயோ இப்படி ஒரு வறுமையை கொடுத்தேன்னு நினைக்கிறோம். ஆனா அதையும் பதமாக நினைக்க வேண்டும். எப்படி செல்வம் வந்து நமக்கு பதமாக இருக்கிறதோ அதை போல வறுமையும் ஒரு பதம். அந்த வறுமைங்கிற பதத்தை தந்து எம்பெருமான் இவரை சோதிக்கிறார். இந்த வறுமை காலத்திலும் இவர் என்ன பண்றாரு, பல்வேறு வேலைகளை செய்து அந்த வேலையின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருட்களில் நெய்யை வாங்கி கொண்டு வந்து எம்பெருமானை வழிபடுறார். ஆனா அங்க திருச்சடைநாதர் கோயிலிருந்து தில்லை சிற்றம்பலத்தை பற்றி கேள்விப்படுறாரு. அப்ப தில்லைக்கு எப்படியாவது போயிடணும்னு சொல்லி அங்கிருந்து புறப்பட்டு தில்லை நடராஜ பெருமான் கோயிலுக்கு பக்கத்துல வந்து தங்கிடுறாரு. அங்க புல் இருக்கு. இந்த புல் கணம்புல்னு சொல்லுவாங்க. இந்த கணம்புல்லை அறுத்து இந்த கணம்புல்லை கொண்டு போய் விற்பாரு. அதன் மூலமாக வரக்கூடிய கால நெய் வாங்கி விளக்கெரிப்பாரு. இப்படி பல காலம் இவருடைய வாழ்க்கை போகுது. இப்படியே போய் கொண்டிருக்கிற போது எம்பெருமான் இன்னும் சோதனை கொடுக்கிறார். சோதிப்பது, சோதனைக்கு உள்ளாக்குவது, இதிலெல்லாம் கைதேர்ந்தவர் தானே சிவபெருமான். இவர் என்ன பண்றாரா, இந்த கணம்புல்லை அறுத்து கொண்டு வந்து சந்தைக்கு கொண்டு வராரு. சந்தையில இவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கணம்புல் எல்லாம் விற்குது. ஆனா இவருடைய கணம்புல் விற்கவே இல்லை. அப்ப இந்த ஒரு சோதனையும் தாங்குறாரு. இப்படி விற்காத காரணத்தினாலே இவரால நெய் விளக்கு அன்றைக்கு எரிக்க முடியல. கடைசியா என்ன பண்றாரு, தன்னுடைய தலை முடியை வந்து திருச்சடை, அந்த திருச்சடையை வந்து அறுத்து அதுல விளக்கெரிக்க முற்படுறாரு. முற்படுகிற போது எம்பெருமான் காட்சி கொடுத்து தம்முடைய திருமுடியே வந்து அந்த திரியாக மாற்றி எரிக்க முற்பட்ட காரணத்தினாலே இப்படி ஒரு பக்தியை உலகு உணர்த்த வேண்டும் சொல்லி எம்பெருமான் 63 நாயன்மார்கள் வரிசையிலே இவருக்கும் ஒரு இடத்தை கொடுத்து ஆட்கொண்டிருக்கிறார். நன்றி.